அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து கிராமங்களில் பார்த்துருப்போம், அடுப்பு மூட்டி சமைப்பாங்க. காலங்கள் எவ்வளவோ மாறிடுச்சு. நம்ம இன்றைக்கி வந்துட்டு கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ்வாக மாறிட்டோம். பட் இருந்தாலும் அடுப்பில் சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு வந்து ரொம்ப ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது உடலுக்கு வந்துட்டு எந்த ஒரு நோயும் வராது அப்படிலாம் சொல்லுவாங்க. காலங்கள் மாறும்பொழுது மனிதனுடைய நகர்வு எப்படி இருக்கோ அப்படி தான் நம்மளும் அப்படியே இப்போ நகர்ந்துக்கிட்டே போகணும். ஸோ நம்மள மற்றவங்க மாதிரி நம்மளும் வாழறதுக்கான தகவமைப்பை மாற்றிக்குவோம். ஸோ அதை மாதிரி மாற்றினாலும் சில விஷயங்கள் வந்துட்டு இன்றைக்கும் அழியாமல் இருக்கக்கூடியதை நம்ம உணர முடியும். அதில் முக்கியமான ஒரு பங்களிப்பு தான் இந்த மண் அடுப்பு. இப்போ இந்த மண் அடுப்புடைய விலை பார்த்திங்க அப்படின்னாக்கா முந்நூறுரூவா வந்துடுச்சு. ஒத்த அடுப்பே வந்துட்டு முந்நூறுரூவா. இது ரெட்டை அடுப்பு கேட்டால் எழுநூறுவா சொன்னாங்க. அப்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா என்றைக்குமே நம்மளுடைய பாரம்பரிய கலைக்கு வந்துட்டு மதிப்பு கூட்டுதல் அதிகம் அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஸோ இந்த அடுப்பு வந்து நம்ம இடம் இல்லாதனால நம்மளுடைய மாடியிலேயே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம மேலேயே சமைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். தண்ணிலாம் சுட வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சிலிண்டரை நம்ம எடுத்துகிட்டு வந்து சிலிண்டரை நம்ம இப்போ சுட வச்சோம் அப்படின்னா அதுக்கும் காசு அதிகமாகுதுன்னும் போது ஓரளவுக்கு நம்ம காசு கம்மி பண்ணலாம். நம்மளுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் அதுக்கான பணத்தை செலவு பண்ணுறதை குறைச்சிக்கலாம். என்ன அப்படின்னா நம்ம அடிக்கடிக்கு மீன் பிடிக்க வெளியே போவோம். கொஞ்சம் இயற்கை சார்ந்த இடத்துக்கு போகும்போது அங்கே நிறைய விறகுகள்லாம் கிடக்கும். ஆற்றுல அடிச்சிட்டு வந்தது, ஆற்று ஓரத்தில் காய்ந்ததெல்லாம் கிடக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து தண்ணி சுட வைக்கிறதுக்கெலாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதர சில வேலைகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். அப்படி தான் இந்த அடுப்பை நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஐயா முந்நூறுரூவா சொன்னாப்புல. நான் ஒன்றும் இதை குறைக்கலாம் இல்லை. ஏன்னா அவர் கையால் மேக் பண்ணது எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். இன்றைக்கி மண்ணோட விலைகள்லாம் ஏறிடுச்சு. ஆட் அதாவது ஏரியில் எடுக்கக்கூடிய இந்த களிமண்ணோடைய விலை ஒரு ஒரு வண்டியோட மதிப்பு பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ஏழாயிரம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்து இதை வந்து பேரம் பேசலை. ஆனால் முந்நூறுரூவா கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த அடுப்பு கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. தீ வந்துட்டு உள்ளே போகும் அப்படின்னு சொன்னாங்க. இதை வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம எடுத்து ஷிஃப்ட் பண்ணலாம், இடத்த விட்டு இடத்த மாற்றி வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம். பட் என்ன அப்படின்னா இந்த அடுப்பு அடிக்கடிக்கு நம்ம கையால் தூக்கி தூக்கி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், வீரல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வீட்டு வாசல்லையோ இல்லை எங்கே அடுப்பு போடணுமோ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி களிமண்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அழகாக அடுப்பை வந்துட்டு செய்வாங்க. அது மேலே சுற்றி கல்லுலாம் வச்சு பூசுவாங்க. அது ரொம்ப வருடங்களுக்கு இருக்கும். அதே போல் தான் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு செல்ஃபோன் இருந்தது. நம்மளா வந்துட்டு ஒரு செல்ஃபோன் அறுத்தோம் சிமெண்ட்டால். அதுக்கு மேலே ஏன்னா நீங்கள் மாடியில் டேரெக்டாக அடுப்பு வச்சிங்க அப்படின்னா அந்த மாடியில் வந்துட்டு சீக்கிரம் மாடி வீணாக ஆரம்பிக்கும் உங்களோட மெத்தை. அதனால் நீங்களும் ஒரு கீழே நல்ல ஒரு கனமான ஒரு காங்கிரீட்டால் போட்டால் ஏதாவது ஒரு ஸ்லாப் அதாவது செல்ஃப் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கீழே போட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த அடுப்பை வச்சு நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் அப்படி தான் செஞ்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சுட்டு அந்த வா வாய் பகுதியாண்ட வந்துட்டு கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி இரும்பு தகடு வச்சுட்டு நம்ம அதை பூசிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த வாய் பகுதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ அதனால் அதையுமே மேக் பண்ணியாச்சு.
இது வந்து நம்ம சைட் ஸ்டாண்டுக்கு மீந்த ஒரு சின்ன ஒரு ஆங்கிள் தான் அது, எல்லா ஆங்கிள் மாதிரி. ஸோ அதையுமே வச்சு அதில் அப்ளை பண்ணுறேன். இது வந்து சுற்றிலுமே வந்துட்டு கல் செங்கல்லால் நீங்கள் நிலக்க வச்சுட்டு நம்ம ஒரு மாடலில் பண்ணுறோம். அப்படி பண்ணோம்னா அதாவது சீக்கிரமாக அடுப்பு வந்து உடையாது. நம்ம எவ்வளோ வெயிட் வச்சாலும் அந்த அடுப்பு வந்து நகர்ந்து போகாது அப்படின்றதுக்காக பண்ணது. எத்தனையோ இரும்புகள் எத்தனையோ கம்பிகள் வந்தாலும் அந்த காலத்தில் செய்யக்கூடிய இந்த களிமண்ணில் செய்யக்கூடிய அடுப்பை சுட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் நம்ம ஆரம்பத்தில் நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்றது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கும் அகழ்வாராய்ச்சியில் நம்ம க பார்க்குறது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி களிமண்ணால் செய்யக்கூடிய ஓடுகள் தான் பார்க்கப்பட்டிருக்கும். ஆழிகள் தாழிகள்லாம் சொல்லக்கூடியது இது எல்லாமே வந்துட்டு களிமண்ணால் செய்து அதை சுட்டிருப்பாங்க. அதை சுட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு அவ்வளவு வலு இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு உள்ள ஒரு பயனுள்ள பொருள் நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது நமக்கும் மகிழ்ச்சி தான். இன்றைக்கி நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப தகுதி வாய்ந்த பொருட்களில் சொல்லும்பொழுது இந்த எத்தனை இரும்புகள் வந்தாலும் எவ்வளோ பொருள் வந்தாலும் இந்த மண்ணால் செய்யப்பட்டதுக்கு ஒரு மகிமை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த களிமண்ணால் செய்யக்கூடிய இந்த அடுப்புக்கு வந்துட்டு அவ்வளவு மகிமை இருக்குது. இதில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு விதமான ஒரு வாசனை வரும் நம்ம உணவுலே. ஸோ அந்த வாசனை வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, உடலுக்கும் ஆரோக்கியம்னுவாங்க. என்ன நீங்கள் க ஸ்டவ்வில் நீங்கள் வந்து தண்ணி சுட வச்சு குளித்தாலும் அடுப்பில் தண்ணி சுட வச்சு குளிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வரவே வராது. ஏன்னா அவ்வளவு சூடாகவும் இருக்கும். சீக்கிரம் நீங்கள் தண்ணியை ஊற்றி அடுத்த தண்ணியை ஊற்றி விளவி எடுத்தாலும் அந்த சூடு வந்து கனமாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது வந்து இந்த நெ அடுப்புக்கும் அதில் வரக்கூடிய நெருப்புக்குமே தனி ஒரு பவர் இருக்குது. அது எல்லோரும் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் உணர்ந்திருக்கேன் அதை. இந்த மாதிரி முடிஞ்சால் நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் இது மாதிரி சின்னதாக ஒரு அடுப்பு வாங்கி செட் பண்ணிக்கங்க. இதை வந்து நம்ம நகர்த்தலாம். ஏன்னா கீழே நான் செல்ஃபுக்கு மேலே தான் வச்சுருக்கேன். கீழே ஒரு செல்ஃப் மாதிரி அறுத்து போட்டிருக்கேன். ஸோ அதை எங்கே வேணாலும் நகர்த்துறதுக்கூடிய வள உண்டு. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து அதை நகர்த்திட்டே போயிடலாம். இது பக்கத்தில் ஏன் ஒரு ஷீட்டு தகரம் அடிச்சிருக்கேன் அப்படின்னா, உங்கள் வீடு மா மெத்த வீட்டில் நீங்கள் பெயிண்ட் அடிச்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அந்த நெருப்பை எரிய வைக்கும்போது அதில் அந்த கரியை ப போயிட்டு அந்த செ செவத்தில் வந்துட்டு அந்த வாலில் வந்துட்டு அண்டும். அது மாதிரி படும்போது அந்த இடம் கருப்பாக திட்டாக ஒரு மாதிரி தெரிய வரும். ஸோ அந்த இடத்த நம்ம இந்த மாதிரி ஷீட்டால் நம்ம ட்ரில் பண்ணி மாட்டிட்டோம் அப்படின்னா அந்த புகை, அந்த கரும்புகைலாம் போய்ட்டு அந்த ஷீட்டு மேலே பட்டு அந்த செக செவுரு வந்து வீணாகாமல் இருக்கும். அதாவது வால் வந்து வீணாகாமல் இருக்கும். நம்ம எப்படி நம்ம இடத்த பராமரிக்கிறோன்றது தான் முக்கியம். நமக்கு பயனும் ஆகணும், அங்கே பராமரிப்பும் இருக்கணும். சும்மா அலட்சியமாக அப்படியே அடுப்பு தானே வச்சுட்டு நம்மன்னு கொளுத்தி அந்த இடத்த வந்துட்டு வீணாக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. அது உங்கள் வீடாக இருந்தாலும் சரி தான், யார் வீடாக இருந்தாலும் சரி தான், எது செய்தாலும் அதை கொஞ்சம் பர்ஃபெக்ட்னஸாக செய்து பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ பர்ஃபெக்ட்னஸ் எப்படி வரும் அப்படின்னா நம்மளுடைய நடவடிக்கையில் வரும், நம்ம கூடிய செயல்பாட்டில் வரும். பர்ஃபெக்ட்னஸுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா பொறுமை. நீங்கள் பொறுமையாக அந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா பர்ஃபெக்ட்னஸ் உங்கள் கூடயே அது பின்தொடரும்.
இது வந்து கொஞ்சம் பொறுமையான வேலை தான். ஏன்னா களிமண் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ஊற வச்சு அதை நீங்கள் அழகாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக மழை மழைன்னு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து ஒரு நல்லா ஃபுல்லாக நீங்கள் இன்னர் லேயர்லாம் நீங்கள் பண்ண தேவையில்ல, அவுட்டர் லேயரில் மட்டும் வெளிப்புறத்தில் மட்டும் நீங்கள் பூசி அழகாக மொழுவிட்டு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த களிமண் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சாணி, மாட்டு சாணியை நீங்கள் அதில் வந்துட்டு மொழுக ஆரம்பிக்கணும். அப்படி மொழுகிட்டோம் அப்படின்னா இந்த வெடிப்பு விடும். அதாவது களிமண் காய்ந்ததுக்கப்புறம் வெடிப்பு விடும். ஏன்னா நம்ம இதை சுட போகிறது இல்லை இல்லையா, அதனால் இது வந்து வெடிப்பு விடும் வெயிலில். அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா சாணியை வந்துட்டு கரைச்சிட்டு வந்து காலையில் காலையில் நீங்கள் அது மேலே பூசிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த வெடிப்பு கூடிய விரைவில் மறைய ஆரம்பிக்கும். அந்த அடுப்பு வந்துட்டு பர்ஃபெக்ட்னஸாக இருக்க ஆரம்பிக்கும். அதனால தான் கிராமப்புறங்களில் வெள்ளி ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டை வந்துட்டு சாணத்தால் வீடு மொழுகுவாங்க. அதே மாதிரி அடுப்பையும் மொழுகி என்ன பண்ணுவாங்க, கோலம் போடுவாங்க. அந்த அடுப்பு தான் நமக்கான உணவை கொடுக்குது, அது நம்மளை வாழ வைக்கிது அப்படின்ட்டு அதுக்கு கோலம் போடுவாங்க. இன்றைக்கும் நம்ம வீட்டில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். அடுப்பு இல்லாததுனால ஒரு அடுப்பை நம்ம உருவாக்கியாச்சு. ஸோ அதை நம்ம மேன்மைப்படுத்தி அதை பாதுகாத்தோம் அப்படின்னா ஐந்து பூதங்களில் இதில் வந்துட்டு நம்மக்கிட்ட இந்த அஞ்சு பூதமே இந்த அடுப்புக்குள்ளே ஐக்கியமாயிருக்கு. இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மண் எங்கே இருந்து வருது அப்படின்றது தெரியும், நெருப்பு எதை சார்ந்ததுன்னு தெரியும், நீர் எதை சார்ந்தது அப்படின்னு தெரியும். இந்த ஐந்து பூதங்கள்லுமே உள்ளடக்கப்பட்டது தான் இந்த அடுப்பு. இப்போ நம்ம செய்யக்கூடிய கிராமப்புற அடுப்புகளை பொறுத்தீங்கன்னா ஐந்து பூதங்களிலும் உள்ளடக்கியிருக்கும். ஏன்னா இதில் நீர் தொட்டு தான் நீங்கள் வந்துட்டு இதில் அப்ளை பண்ண முடியும். அதில் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ ஐந்து பூதங்கள் இந்த அடுப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு பவர் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணரலாம். ஸோ இதில் சமைச்சு கொடுக்கக்கூடிய உணவுமே நல்ல சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் உணரலாம். சார் இப்போ எங்கள் வீடெலாம் இடம் இல்லை, நம்ம மாடி ஆயிடுச்சு, மெத்தை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா, சின்ன ஒரு க்ளூ தான். இந்த மாதிரி நீங்களும் மேக் பண்ணிங்க. இப்போ நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், இந்த மாதிரி வீட்டிலேயே மேலே வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் இதை மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து நீங்கள் களிமண்ணில் நல்லா இப்போ எங்கேயாவது களிமண் ஏரி பக்கம் போனீங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குயவர்கள் பானைலாம் செய்கிற நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வீட்டில் போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொடுப்பாங்க. ஐயா கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு கொடுங்க ஏன்னா கூட அவங்க களிமண் அள்ளி கொடுப்பாங்க. அவங்களோட களிமண்லாம் நல்லா அழகாக இருக்கும், எந்த ஒரு கல்லுலாம் இருக்காது. ஏன்னா அவங்க நிறைய மெரிச்சு அதை அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு இன்னும் யூஸ் யூஸியாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் இதை செய்கிறதுக்கு. அப்படியே செஞ்சிட்டிங்க அப்படின்னா இது மேலே அழகாக கல் சுற்றியும் கல் வச்சு நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் காலையில் எழுந்து குழந்தைங்களுக்கு தண்ணி சுட வைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விறகு எங்கேயாவது பொறுக்கிட்டு வந்துட்டு, இல்லை கேஸ் பழம்லாம் விற்கிது இப்போ ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இல்லை ஐம்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிறாங்க கேஸ் வுட்டு. அதை வாங்கிட்டு வந்து நம்ம மெத்தையில் வச்சுக்கிட்டோம்னா தேவைன்றப்ப இது மாதிரி வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணி சுட வச்சுக்கலாம். பக்கத்தில் கீழே ஒரு கல் வச்சுருக்கேன் பாருங்கள். அது எதுனா அந்த விறகு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஒரு ஒத்த கல் ஒன்று. ஸோ இதான் இந்த மாதிரி நீங்களும் ஒன்று மேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்த நம்ம எங்கே வேணாலும் மாற்றிக்கலாம், எங்கே வேணாலும் கொண்டு வந்துக்கலாம் இந்த அடுப்பை. அப்புறங்க ஷீட்டு போட்டு நான் ட்ரில் பண்ணி மாட்டியிருக்கேன் பாருங்கள். செவுத்துல என்ன ஆகாது அப்படின்னா அந்த கறியெலாம் பிடிக்காது. ஸோ இதுதான் வந்துட்டு இன்றைய பதிவு. இந்த அடுப்பை பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் அழகுபடுத்தி பாருங்கள். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஸோ நல்லதை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், நல்லதாக நடக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வழிகாட்டுவோம். வாழ்க யோகம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.